நினைத்தாலே முத்தியை தரக்கூடிய முத்தி தலங்களில் முதன்மையான தலமாகவும் பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாகவும் அழைக்கக்கூடியது திருவண்ணாமலை திருத்தலமாகுங்க. இந்த திருத்தலத்தில் நம்ம ஒரு முறையாவது கிரிவலம் வருவது நம்முடைய வாழ்நாளில் செய்த பாவங்கள் அனைத்துமே விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் புண்ணியம் வந்து சேருங்க. அந்த வகையில் நவம்பர் மாதத்தில் வரக்கூடிய ஐப்பசி பௌர்ணமி நாளில் திருவண்ணாமலையில் நம்ம எந்த நேரத்தில் கிரிவலம் போகலாம், அதனுடைய சிறப்புகள் என்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, ஜோதிடம் இருந்து ஆலோசனை பெற வேணாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. திருவண்ணாமலை திருத்தலத்தில் ரொம்பவே முக்கியமான வழிபாடாக சொல்லக்கூடியது கிரிவல வழிபாடு தாங்க. திருவண்ணாமலையில் வருஷத்தில் எல்லா நாட்களும் எல்லா நேரத்துலையுமே கிரிவலம் போகலாம் அப்படின்னாலும் கூட ரொம்பவே பிரபலமாக சொல்லக்கூடியது பௌர்ணமி கிரிவல வழிபாடு தாங்க. மாதம் மாதம் வருகிற பௌர்ணமி நாளில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலையில் கிரிவலம் போவதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு மாதமும் திருவண்ணாமலையில் பௌர்ணமி நாளில் கிரிவலம் போவதற்கு ஏற்ற நாள் நேரத்தை அருணாச்சலேஸ்வரர் கோவில் நிர்வாகமானது வெளியிட்டுட்டு வருதுங்க. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் ஐந்தாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு பௌர்ணமியானது வர இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா சிவ வழிபாட்டுக்கு ரொம்பவே ஏற்ற நாள், ரொம்பவே விசேஷமான நாள் அப்படின்னும் சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா சிவபெருமானுக்கு வருஷத்தில் ஒரு முறை அன்னாபிஷேகம் நடைபெறக்கூடிய ஐப்பசி மாத பௌர்ணமி என்பது கூடுதல் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரமும் பரணி நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாளில் ஐப்பசி பௌர்ணமியானது வருவது ரொம்ப ரொம்ப விசேஷமானதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. அஸ்வினி நட்சத்திரத்துக்குரிய தெய்வம் சரஸ்வதி தேவி ஆவாங்க. பரணி நட்சத்திரத்துக்குரிய தெய்வம் யம தர்மராஜா ஆவாருங்க. பரணி நட்சத்திரத்துக்குரிய கிரகம் சுக்கிர பகவான் ஆவாருங்க. பொதுவாகவே புதன்கிழமையில திருவண்ணாமலையில கிரிவலம் போனோம்னா கல்வி கலைகளில் தேர்ச்சி பெற்று முத்தி நிலையானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுவும் புதன்கிழமையில வரக்கூடிய பௌர்ணமியில மகாலட்சுமியையும் புதன் பகவானையும் நம்ம வழிபட்டோம்னா நம்ம செஞ்சுட்டு வரக்கூடிய வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்குங்க. நம்ம செஞ்சுட்டு வரக்கூடிய தொழிலில் நல்ல வெற்றி கிடைக்கும், பேச்சு வன்மை போன்றவை கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த வருஷம் நவம்பர் மாதத்தில் வரக்கூடிய ஐப்பசி பௌர்ணமியில் இத்தனை சிறப்புகள் சேர்ந்து வரக்கூடிய நாளில் நம்ம திருவண்ணாமலையில் கிரிவலம் போவது நமக்கு மிக உயர்ந்த புண்ணிய பலன்களை பெற்றுக் கொடுக்குங்க. அந்த வகையில் நவம்பர் நாலாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு இரவு ஒன்பது நாற்பத்தி மூணு மணிக்கு பௌர்ணமி திதியானது தொடங்கி நவம்பர் ஐந்தாம் தேதி இரவு ஏழு இருபத்தி ஏழு மணி வரை பௌர்ணமி திதியானது இருக்குதுங்க. இருந்தாலும் நவம்பர் நாலாம் தேதி இரவு பத்து முப்பத்தாறு மணிக்கு தொடங்கி நவம்பர் ஐந்தாம் தேதி மாலை ஆறு நாற்பத்தெட்டு மணி வரை திருவண்ணாமலையில் பௌர்ணமி கிரிவலம் செல்வதற்கு நல்ல நேரமாக கோவில் நிர்வாகமானது அறிவிச்சிருக்குதுங்க. இந்த நேரத்தில் நம்ம திருவண்ணாமலையில் பௌர்ணமி கிரிவலம் செல்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. வழக்கமாக ஐப்பசி பௌர்ணமியும் பரணி நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாளில் தான் சிவனுடைய லிங்க திருமேனிக்கு அபிஷேகமானது செய்வாங்க. அந்த வகையில் இந்த வருஷம் நவம்பர் ஐந்தாம் தேதி மாலையிலேயே அனைத்து சிவன் கோவில்கள்லையும் பார்த்தீங்கன்னா அன்னாபிஷேகமானது நடைபெற இருக்குதுங்க. இந்த சமயத்தில் திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்து அஷ்டலிங்கங்களையும் தரிசனம் செஞ்சு அண்ணாமலையும் தரிசிப்பது எப்படிப்பட்ட பாவமும் தீர்ந்துவிடும், முத்தி நிலையானது கிடைத்துவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுவுமே பார்த்தீங்கன்னா அன்னத்திற்கு எந்த ஒரு குறையுமே இருக்காது அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் கோடி லிங்கங்களை தரிசித்த பலனும் பௌர்ணமி கிரிவலம் வந்த பலனும் ஒரே சமயத்தில் கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா சிவனே மலையாக வீட்டிருக்கக்கூடிய திருத்தலமாக சொல்லக்கூடிய திருவண்ணாமலையில் ஐப்பசி அன்னாபிஷேக நாளில் கிரிவலம் வருவது சொல்ல முடியாத அளவிற்கு அற்புதமான பலன்களை நமக்கு கொடுக்குங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல தாங்க இறைவனுடைய திருப்பாதங்களை நம்ம தரிசனம் செஞ்சோம்னா நம்முடைய முப்பிறவி பாவங்கள் எல்லாமே விலகிவிடும் அப்படின்னு ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. மேலுமே திருவண்ணாமலையார் கோவிலில் அண்ணாமலையார் பாதமானது அமைஞ்சிருக்குதுங்க. கோவிலுக்கு உள்ள கோபுரத்துக்கு வலது புறத்தில் அண்ணாமலையார் பாதமானது அமைஞ்சிருப்பது தனிச்சிறப்புக்குரிய விஷயமாகவும் சொல்லப்படுது. அடிமுடி காணாத பரம்பொருளுடைய பாத தரிசனம் காண வேண்டிய அடியார்களும் அருளாளர்களும் மேற்கொள்ளக்கூடிய கடும் தவத்தின் பயனாகத்தாங்க விஸ்வரூப மூர்த்தியாக அண்ணாமலையார் எழுந்தருளிய இடத்துல அமைந்துள்ளதே திருப்பாதமாகுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை திருத்தலத்தில் அண்ணாமலையாருடைய பாதம் தனி சன்னதியாக அமைஞ்சிருக்குதுங்க. கோவிலில் தரிசனம் செய்யக்கூடிய பக்தர்கள் தவறாமல் பாத தரிசனம் செய்வது பலவிதமான நன்மைகளை பெற்றுக் கொடுக்குங்க. மேலுமே பாத தரிசன சன்னதியில் தினமும் மலர்கள் அலங்காரத்துடன் சிறப்பு வழிபாடுகளானது நடைபெற்று வருதுங்க. பாதத்தை சுற்றி இருக்கக்கூடிய தூண்களில் விநாயகர், முருகன், கோதண்டராமன், சக்தி தேவியின் திருவடிவங்கள் காட்சி தருதுங்க. மேலுமே மலை உச்சியிலும் அண்ணாமலையாருடைய திருப்பாதமானது அமைஞ்சிருக்குது. இப்போ தீபம் ஏற்றும் போது மலை உச்சியின் வலது புறத்தில் பாத தரிசனத்தை நம்ம பார்க்க முடியுங்க. அண்ணாமலையார் தீபம் அப்படிங்கிறது திருவிளக்கினுடைய விஸ்வரூபமாகுங்க. தீபம் என்பது லட்சுமி தேவியின் வடிவத்தையும் அதாவது சுடராகுங்க. சரஸ்வதி தேவியின் பிம்பத்தையும் அதாவது ஒளியாகுங்க. பார்வதி தேவியின் சக்தியும் அதாவது வெப்பமும் ஒன்று சேர்ந்தது தாங்க மகா தீபமாகுங்க. திருவிளக்கு தீபச்சுடரில் மூன்று தேவிகளுடைய வடிவத்தை நம்மளால காண முடியுங்க. அதனால தான் தீபம் அப்படின்னாலே விசேஷமானதாக சொல்லப்படுதுங்க. கார்த்திகை தீபத்தன்று தீபமேற்றி வழிபட்டோம்னா சிவபெருமானுடைய அருளும் மூன்று தேவிகளுடைய அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் தீப ஒளி தீய சிந்தனைகள் ஏற்படுவதை தடுக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இதனுடைய அடிபாகத்தில் பிரம்மா, தண்டு பாகத்தில் மகாவிஷ்ணு, நெய் எண்ணெய் நிறையக்கூடிய இடத்துல சிவபெருமான் வாசம் செய்கிறாங்க அப்படின்னு ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. வேத புராணங்கள் கூட விளக்கேற்றுவது மிக சிறப்பான பலன்களை கொடுக்குது அப்படின்னு சொல்லப்படுது. எத்தனை எத்தனையோ அரசர்கள் கோவில்களில் தீபம் ஏற்றுவதை மிகச்சிறந்த திருப்பணியாக செஞ்சிருக்கிறாங்க. எல்லா நாளுமே தீபம் ஏற்றி வழிபட்டால் உயர்வான பலன்களை பெற முடியும் அப்படின்னாலும் கார்த்திகை மாசத்துல அனைத்து ஆலயங்களையும் தீபம் ஏற்றி வைப்பதும் இந்த தலத்தில் இரண்டு வேளைகளுமே விளக்கேற்றுவது எல்லா மங்களத்தையும் தந்து நம்முடைய வாழ்க்கையை ஒளிமயமாக்குங்க. தீப ஜோதி வழிபாடானது இருள் போன்று நம்மை சூழ்ந்து நிற்கின்ற தடைகள் இடையூறுகளை விளக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஏழரை சனி, அஷ்டமத்த சனி போன்றவைகள் ஏற்படக்கூடிய கெடு பலன்களை போக்கி நமக்கு ஒளிமயமான வாழ்க்கையை தந்தருளும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. திருவண்ணாமலை திருத்தலம் இருபத்தி நாலு ஏக்கர் பரப்பளவில் அமைஞ்சிருக்கக்கூடிய கோவிலாகுங்க. இந்த ஆலயத்தில் ஆறு பிரகாரங்களையும் ஒன்பது ராஜகோபுரங்களும் கொண்டதாகுங்க. இந்த கோவில் மலை அடிவாரத்தில் இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயமாக சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே இந்த சிவாலயத்தில் நூற்றி நாற்பத்தி ரெண்டு சன்னதிகள், இருபத்தி ரெண்டு பிள்ளையார்கள், முந்நூற்றி ஆறு மண்டபங்கள், ஆயிரங்கால் தூண் கொண்ட ஆயிரங்கால் மண்டபம் அமைஞ்சிருக்குதுங்க. அதற்கு பக்கத்தில் பாதாள லிங்கமும் நாற்பத்தி மூணு செப்பு சிலைகள், கல்யாண மண்டபம், அண்ணாமலையார் பாத மண்டபமும் அமைஞ்சிருக்குதுங்க. அண்ணாமலையார் கோவிலில் ஒன்பது கோபுரங்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அதில் ராஜகோபுரம், பே கோபுரம், அம்மணி அம்மாள் கோபுரம், திருமஞ்சன கோபுரம், கிளி கோபுரம், வல்லாள மகாராஜா கோபுரம் போன்றவை குறிப்பிடத்தக்கவையாகுங்க. இதில் கிழக்கு இருக்கக்கூடிய ராஜகோபுரம் இந்தியாவில் மூன்றாவது பெரிய கோபுரமாகுங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் ஸ்ரீரங்கத்திற்கு அடுத்து மிகப்பெரிய கோபுரம் இந்த கோபுரம் தான் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோபுரத்தோட உயரம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினேழு அடியாகுங்க. மேலுமே தெற்கு கட்டை கோபுரம், வடக்கு கட்டை கோபுரம், மேற்கு கட்டை கோபுரம் போன்ற கோபுரங்கள் இந்த ஆலயத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சிவாலயத்தில் முந்நூற்றி ஆறு மண்டபங்கள் அமைஞ்சிருக்குங்க. அதில் ஆயிரங்கால் மண்டபம், தீப தரிசன மண்டபம், பதினாறு கால் மண்டபம், புறவி மண்டபம், ஏழாம் திருநாள் மண்டபம் போன்றவை அடங்கியிருக்குதுங்க. இந்த திருத்தலத்தில் சிவகங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் என்ற இரண்டு தீர்த்தங்கள் இருக்குது. இந்த கோவிலில் ஆறு கால பூஜைகள் தினமுமே நடைபெறுதுங்க.
பஞ்ச பருவ பூஜைகளும் சுக்கரவாரம் மற்றும் சோமவார பூஜைகளும் இந்த ஆலயத்தில் நடைபெறுவது ரொம்ப ரொம்ப விசேஷமானதாகும். பஞ்ச பருவ பூஜைகள் என்று சொல்லக்கூடியது அமாவாசை, கிருத்திகை, பிரதோஷம், பௌர்ணமி, சதுர்த்தி பூஜைகள் ஆகுங்க. மேலுமே குழந்தையில்லா தம்பதிகள் திருவண்ணாமலைக்கு கிரிவலம் வந்து தங்களுக்கு குழந்தை பிறக்க வேணும் அப்படின்னு அண்ணாமலையாரிடம் வேண்டுதல் வைப்பாங்க. அப்படி வேண்டுதல் நிறைவேறி குழந்தை பிறந்த உடனே கரும்பு தொட்டிலை கொண்டு மீண்டும் கிரிவலம் வந்து வேண்டிக் கொள்வாங்களாமாங்க. இப்படி கரும்பு தொட்டிலிடுவது இந்த கோவிலில் முக்கிய நேர்த்தி கடனில் ஒன்றாகவும் சொல்லப்படுதுங்க. அண்ணாமலையார் கோவிலில் வருஷத்துக்கு நான்கு பிரம்மோற்சவங்களானது நடைபெறுதுங்க. திருமுறை பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி அஞ்சாவது திருத்தலம் சிவன் கோவில்கள் திருமுறை தலங்கள் என்று போற்றப்படுதுங்க. இதில் இருபத்தி ரெண்டு திருத்தலங்கள் நடுநாட்டில், அதாவது தமிழ்நாட்டின் ஒரு பகுதியில் அமைஞ்சிருக்குது. இந்த இருபத்தி ரெண்டு தலங்களிலும் மிகவும் சிறப்புடையது திருவண்ணாமலை திருத்தலமாகுங்க. இந்த பதிவில் நவம்பர் மாதத்திற்கான கிரிவல நேரம் என்ன, நம்ம எப்படி கிரிவலம் போனால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு விரிவாக சொல்லியிருக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.